வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணை வகுப்புல 195வது பாடல் பார்க்க போறோம். மூன்று பாடல் வழக்கம் போல நெய்தல், இதுல வந்து ரெண்டு நெய்தல் ஒரு பால். நல்ல பாடல், ரெண்டு மூணு பாட்டுமே நல்ல பாட்டு தான். இதுல நடுவில் ஒரு பாடல் ரொம்ப அழகான பாடல், பார்க்கலாம். நெய்தல்ல இங்க வந்து அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி வழிகிறது. களவு காலத்திலேயே ரொம்ப நாளா இருக்கான் அவன். திருமணம் செய்து கொள்வதை பற்றிய பேச்சே எடுக்கல. இதே மாதிரியே இருந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரி தோழி வந்து கேக்குறா. அவளுடைய கண்கள் கலங்கி இருக்கிறத நான் எப்பவும் பாக்குறேன், அதனால அந்த கண்கள் கலங்குவதற்கு காரணம் நீதானே, விரைவில் திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்றா. அந்த கலங்கிய கண்களுக்கு அவ சொல்ற உதாரணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப அழகான பாட்டு இது. முதல்ல வரக்கூடிய நாலு வரிகள் அந்த ஊரினுடைய தலைவனுடைய ஊரை பற்றிய வர்ணனை. அந்த தலைவனுடைய ஊரை பற்றிய வர்ணனை பெரும்பாலும் அவனுடைய குணத்தை ஒத்ததாக வர்ணிக்கப்படுவது அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கிய மரபு. நம்ம நிறைய அதை பார்த்திருக்கோம். அந்த அவனுடைய இயல்பை அந்த ஊரின் மேல ஏற்றி அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஓமைய சொல்லுவாங்க. இந்த பாட்டும் அப்படிதான் இருக்கு. அருளாயாகலோ கொடிதே, இது தோழியினுடைய கூற்று. அருளாயாகலோ கொடிதே, இருங்கழி குருளை நீர்நாய் கொழு மீன் மாந்தி தில்லையம் பொதும்பில் பள்ளி கொள்ளும் மெல்லம் புலம்ப யான் கண்டிசினே கல்லென் புள்ளின் காணலம் தொண்டி நெல் அரித்தொழுவர் கூர் வாழ் உற்றென பல் இதழ் தயங்கிய கூம்பா நெய்தல் நீர் அலை தோற்றம் போல ஈரிய கழுலும் நீ நயந்தோள் கண்ணே. நீ நயந்தவள், நீ விரும்பியவள், நீ இப்பொழுது காதலித்துக் கொண்டிருப்பவள். அவளுடைய கண்கள் நீர்ல அப்படியே அலைகின்ற வெட்டுப்பட்டு, அதாவது தண்டிலிருந்து வெட்டுப்பட்டு நீரில் அலையக்கூடிய நெய்தல் மலர் போல இருக்கிறப்பதை நான் பார்த்தேன். நெய்தல் அதாவது உழவர்கள் வயலில் வேலை செய்கிறார்கள். அப்படி வேலை செய்யும் பொழுது அந்த களைகளை பறிக்கிறப்பதற்காக அந்த வேகமாக களைகளை வெட்டும் பொழுது அவர்களுடைய அரிவாள் பட்டு அந்த வயல்வெளிகளுடைய ஓரத்துல நீர் நிரம்பி இருக்கக்கூடிய வயல்வெளி அப்படிங்கிறதுனால நெல்லுன்னா தண்ணி நிறைய வேணும். நெல் வயல் ஓரங்கள்ல நெய்தல் மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. அந்த நெய்தல் மலர்கள் நன்றாக மலர்ந்த மலர்கள், இவருடைய கண்களுக்கு ஓமையாக கூறப்படக்கூடிய அழகுடையவை. இப்ப அந்த உழவர்கள் அப்படி வேகமா அதை வெட்டும் போது அந்த நெய்தல் மலர் வந்து அந்த கொடியிலிருந்து அறுபட்டு தனியா வந்துருது. ஆனா இன்னொரு கூம்பலை அது மலர்ந்திருக்கிறது. அப்போ அந்த வயல்வெளிகளுடைய நீர்ல அப்படியே அது அலைஞ்சுக்கிட்டே இருக்கு, அப்படியே அப்படியே அலை பாய்கிறது. இப்ப இவளுடைய கண்களில் எப்பொழுதும் கண்ணீர் தேங்கி நிற்கிறது அப்படியே. ஏன்னா இவளுக்கு வந்து அவன் இப்படி பண்றானே அப்படிங்கறத நினைச்ச ஒரே அழுகு. அதனால அவளுக்கு கண்களில் எப்பொழுதும் நீர் தழும்பி நிற்கிறது. அதை பார்ப்பதற்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த வயல்வெளி ஓரங்கள்ல அறுபட்டு அப்படியே தண்ணீரில் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நெய்தல் மலர்களை போல இவளுடைய கண்கள் தண்ணீரில் மிதப்பதை நான் பார்த்திருக்கிறேன். கண்ணீர், தண்ணீரிலேயே கண்ணீரில் மிதப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இப்படி அவளை அழவிட்டு நீ அருளவில்லை என்றால் அது கொடியது. அதனால தொடர்ந்து இதே போல களவில் வராதே, விரைவில் மனம் முடித்துக்கொள் அப்படின்னு சொல்லி தோழி வந்து சொல்றா. அதுக்கு முன்னாடி அந்த உன்னுடைய ஊர் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றா. என்ன அப்படின்னா, அந்த இருங்கழிகள்ல கரிய நீர் நிறம் பொருந்திய அந்த கழிகள், அதாவது கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த கழிகள்ல குருளை நீர்நாய் கொழுமீன் மாந்தி, நீர் நாயினுடைய குட்டி, குருளை, குருளைனா சின்னது, கன்று அல்லது குட்டி. இந்த நீர்நாயினுடைய குட்டி நிறைய மீன்கள் வளப்பமான ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அந்த கொழுவைய மீன்களை மாந்தி அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய தில்லை மரங்களினுடைய பொந்துகளில் போய் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக் கொள்ளக்கூடிய ஊரை சேர்ந்தவனே. எவ்வளவு அழகான ஓமை பாருங்க. அதாவது நீ பாட்டுக்கு வர, அது எப்படி அந்த குருளை வந்து நல்ல மீன் கிடச்சி சாப்பிட்டுட்டு போய் ஒரு தில்லை மர பொந்துல போய் படுத்து தூங்குதோ அது போல நீ பாட்டுக்கு வர, அவளோடு இன்பம் தூய்க்கிறாய், கிளம்பி போயிடுற, அவ்வளவுதான். சோ உன்னோட ஊர்ல இருக்கக்கூடிய குருளை எப்படி இருக்கோ அதே போலதான் நீயும் நடந்துக்கிற. மெல்லம் புலம்ப, அப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவனே. அந்த ஊரை சேர்ந்தவனே அப்படின்னு சொல்லும் போது அந்த ஊருக்கு என்ன ஓமை சொல்றாங்களோ அந்த ஓமை அவனுடைய நடவடிக்கைகளுக்கும் பொருந்தும், அவ்வளவுதான். நம்ம எந்த பாட்டை பார்த்தாலும் அது நமக்கு அது புரியும். இப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவனே, இங்க தொண்டி மூதூரில் இருக்கக்கூடிய அவர்கள், அந்த உழவர்கள் இப்படி வந்து வயல்ல நெல்லை வந்து அறுத்து போடும் பொழுது கூரிய வாளால் அவர்கள் நெல்லில களைகளை பறிக்கும் பொழுது அருந்துபட்ட நெய்தல் மலர்கள் நீரில் அலைவதைப் போல இவருடைய கண்கள் எப்பொழுதும் நீர் சூழ்ந்தவையாக இருக்கின்றன. இதற்கு நீதான் காரணம், நீ அருளவில்லை என்றால் நீ கொடி தோழி சொல்றா. அதான் இந்த பாடல். அருளாயாகலோ கொடிதே இருங்கழி குருளை நீர்நாய் கொழுமீன் மாந்தி. நீர்நாயினுடைய குருளை என்றால் குட்டி, சிங்கக்குருளை புலிக்குருளை அப்படி சொல்றதுதான் கரெக்ட். கொழுமீன் மாந்தி, கொழுவிய நன்றாக கொழுத்த மீன்களை உண்டுவிட்டு தில்லையம் பொதும்பில் பள்ளி கொழு. பொதும்பு அப்படின்னா அந்த மரத்துக்கு கீழே அப்படி அகழ்ந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையா, நிறைய மரங்கள், பெரிய மரங்கள்ல பாத்துக்கலாம், ஒரு பொந்து மாதிரி இருக்கும். பெரும்பாலும் பறவைகள் இருக்கும், கிளி வந்து அங்கதான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பொதும்பு அப்படின்னு பேரு. தில்லையம் பொதும்பில் பள்ளி கொள்ளும், தில்லை மரங்களினுடைய அந்த மர கீழே இருக்கக்கூடிய பொந்துகளில் போய் அவை இனிமையாக உறங்குகின்றன. மெல்லம் புலம்ப, இப்படிப்பட்ட ஊரை சேர்ந்த தலைவனே. யாம் கண்டிசினே, நான் பார்க்கும் பொழுதெல்லாம் அவருடைய கண்கள் எப்படி இருந்தது தெரியுமா, இப்படிதான் இருந்தது அப்படிங்கிறா. கல்லென் புள்ளின் காணலம் தொண்டி, கல்லென் புள்ளின், புல் பறவைகள் கல் என்ற ஆரவாரத்தோடு எப்பொழுதும் ஓசை எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய தொண்டி, தொண்டிங்கிற ஊர் நம்ம ஏற்கனவே பல முறை படிச்சதுதான். தொண்டியினுடைய ஊரில் இருக்கக்கூடிய வயல்வெளிகளில் அங்க வேலை செய்யக்கூடிய உழவர்கள், நெல் அரி தொழுவர். தொழுவர் அப்படிங்கிறது வந்து இந்த கடைநிலையில வேலை செய்யறவங்க. அவங்க வந்து அதாவது வயலை சார்ந்த கூலி ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரியான எடுபடி வேலைகள் செய்யறவங்க. வயல்ல வந்து முக்கியமானதுல இந்த மாதிரியான கூலி வேலைகளுக்காக செய்பவர்கள், அவர்களை வந்து தொழுவர் அப்படிங்கிறார். நெல்லரி தொழுவர் கூர் வாழ் உற்றன, அவர்களுடைய கூர்மையான வாள், அந்த அரிவாள், அரிவாளால வெட்டுப்பட்டதுனால பல் இதழ் தயங்கிய கூம்பா நெய்தல், பல இதழ்களை உடைய கூம்புதல் இல்லாத, நல்லா மலர்ந்துருச்சு. சோ இப்ப இனிமே கூம்பாத அந்த நெய்தல் மலரை போல விரிந்த கண்கள் அவளுக்கு. நீர் அலை தோற்றம் போல, அது நீர்ல அப்படியே எப்படி எப்படி அலையுமோ அந்த நெய்தல் மலர், அது போல இவருடைய கண்கள்ல தண்ணீர் ததும்பி நிற்கிறது. எந்த நேரம் எது கேட்டாலும் டக்குன்னு அவளோட கண்ணுல இருந்து தண்ணி வந்துரும். தண்ணீர் அப்படியே கண்கள்ல தண்ணீர் மிதக்கிறது. ஈரிய கழுலும் நீ நயந்தோள் தோளே, எப்பொழுது பார்த்தாலும் அவருடைய கண்கள் சடாரென்று அழுவதை போலவே நீர் தேம்பியதாகவே இருக்கின்றன. இதற்கு காரணம் யாரு? நீதான். அதனால நீ அருளவில்லை என்றால் நீ கொடியவன். எனவே விரைந்து அவளை திருமணம் செய்து கொள், நீண்ட காலம் இப்படி களவிலேயே கழிக்காதே அப்படின்னு சொல்லி தோழி வந்து தலைவனிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறாள். அதான் இந்த பாடல். நல்லா இருக்கு இல்லையா? சின்ன பாடல், நல்லா இருக்கு. இதற்கும் ஆசிரியர் பெயர் யாருன்னு தெரியல. சரி, அடுத்த பாடல். அடுத்த பாடல் வந்து தலைவியினுடைய கூற்று. ரொம்ப அழகான பாட்டு இது. வெள்ளைக்குடி நாகனார், வெள்ளைக்குடி நாகனார்ங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. வந்து களவு காலத்துல ரொம்ப நாளா களவுலயே இருக்கான், வரவே இல்லை. இப்ப கொஞ்ச நாள் ஆளையே வேற காணோம், எங்க போனானே தெரியல. அதாவது இன்னைக்கு மாதிரி ஒரு முகவரி தேடியோ அல்லது ஒரு தகவல் அனுப்பியோலாம் அவங்க போய் அவனை தேடி கண்டுபிடிக்கலாம் முடியாது. அவன் எப்பயோ வருவான், இவங்க ஏதாவது ஒரு திணைப்புணம் காக்கும் போதோ ஏதோ வரும்போது பார்த்திருப்பாங்க, பழகிட்டு போவான். அவனா திரும்பி வந்தாதான் உண்டு, இல்லைன்னா இல்லை. சோ அவன் வரலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இங்கே களவின் கண் இருந்தவன் நீண்ட நாட்களாக வரவில்லை. அவளுக்கு யார்கிட்ட செய்தி சொல்லி அனுப்புறதுன்னு தெரியல, யாரு முதல்ல யார்கிட்ட சொல்லவும் முடியாது, என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்போ நன்றாக நிலவு காயக்கூடிய ஒரு நாள்ல, பௌர்ணமி வச்சுக்கலாம், பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அது முந்தின நாளோ, அப்போ நிலவை பாக்குறா அவ. நிலவு வந்து நல்லா கதிர்வீசி நல்லா வந்து வெளிச்சமா இருக்கு. அப்போ இந்த இரவு நேரத்துல ஒளிந்து கொண்டால் கூட நிலவினால் பார்க்க முடியும் இல்லையா?
அவன் எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அவன் வந்து தனக்கு வெளிப்படக்கூடாது என்று எங்கேயோ அவன் ஒளிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்ப நிலவே, நீ வந்து இருளிலும் பார்க்கக்கூடியவள் தானே, உனக்கு வந்து நல்லா தெரியும், உன்னை மறைச்சு எதுவும் செய்ய முடியாது. அப்போ நீ என்ன பண்ணு அப்படின்னா, என்னுடைய காதலன் எங்கேயோ மறைந்து உரைகிறான், அவன் எங்க இருக்கான்னு எனக்கு காட்டு, எனக்கு காட்டி கொடு, அவன் எங்க இருக்கான்னு எனக்கு காட்டி கொடு அப்படின்னு கேக்குறா. ஆனா நிலவு ஒண்ணும் பதில் சொல்லாது. அப்போ அவளுக்கு கோவம் வந்துருது. அவ சொல்றா, எவ்வளவு வருத்தப்படுற, எனக்கு நீ உதவல அப்படின்னா நீ கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சி அழிஞ்சு போவேங்கிற சாபத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ தேய்ந்து, இதே முழு நிலவா இருக்கும் பொழுது நான் உங்ககிட்ட உதவி கேட்கிறேன், நீ எனக்கு உதவி செய்யல அப்படின்னா இனிமேல் நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து ஒன்றும் இல்லாமல் ஆவாய். அதுதான் நான் உனக்கு கொடுக்குற ஒரு இது அப்படின்னு சொல்லி தீச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதான் இந்த பாடல். இயற்கையாக நிகழக்கூடிய ஒன்றை வந்து தலைவியினுடைய வருத்தத்தினாலதான் இப்ப வந்து நிலவு தேய்ந்து கொண்டே போய் அமாவாசை போது ஒண்ணும் இல்லாம ஆகுது அப்படிங்கிறது வந்து இந்த பாட்டு சொல்றது. பளிங்கு செறிந்தன்ன பல்கதிர் இடை இடை பால் முகந்தன்ன பசுவெண் நிலவின் மால்பு இடர் அறியா நிறையுறு மதியம். வந்து இங்க இருந்து கீழே இருந்து அப்படியே பாக்குறா நிலாவை. அவ்வளோ அழகா இருக்கு அந்த நிலா, அவ்வளோ வெண்மையான கதிர்கள், பல கதிர்களை அப்படியே, அதாவது இப்படி இப்படி கதிர் வருது அப்படின்னா ஒரு நீளமான கீற்று போல வருகிறது என்றால் பல கீற்றுகளை அப்படி சேர்த்து வைத்தது போல நிலவு அப்படி கீற்று கீற்றாக பளிங்கு செறிந்தன்ன பல்கதிர் இடையிடை, பளிங்கு போல இருக்கு அப்படியே அந்த நிலாவினுடைய வெளிச்சம், அந்த வெளிச்சத்தினுடைய கதிர்கள், ஒளிக்கதிர்கள் வந்து அப்படியே பளிங்கு போல இருக்கு. அந்த பளிங்கு கதிர்களை ஒன்றாக சேர்த்து சேர்த்து கோர்த்தது போல அந்த நிலாவினுடைய ஒளி. பால் முகந்தன்ன பசுவெண் நிலவின், அப்படியே பாலை முகந்து அப்படி வச்சு வானத்துல அப்படி பால் அப்படி முகந்து ஒரு கிணத்துல வச்சா எப்படி இருக்கும், அது போல இருக்கக்கூடிய பசு வெண் நிலவு. இந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப அழகு. நிறைய சங்க இலக்கிய பாடல்கள் நம்ம இந்த இதை பார்த்திருக்கோம். பசு வெண் நிலவு, பசுன்னா இளமையான, இளைய, அப்படியே ஃப்ரெஷ்ஷா அப்பதான் வந்திருக்கும் இல்லையா, ஒரு பூ நாள் மலர்னு சொல்ற மாதிரி புதிதாக வளர்ந்த பசு வெண் நிலவின், அழகான புதிதாக எழுந்திருக்கக்கூடிய, தினமும் அது வருது நிலா, தினமும் தான் நிலா வருது. ஆனா தினமும் அது புது நிலவாதான் வருது. அது பழைய நிலவுன்னு யாரும் சொல்றது இல்லையே, அது புது, தினமும் எழுந்து வரக்கூடிய அது புது நிலவு தான் அது. இப்போ பால் முகந்தன்ன பசுவெண் நிலவின் மால்பு இடர் அறியா நிறையுறு மதியம். மால்பு அப்படின்னா இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். மால்பு அப்படிங்கிறது வந்து அந்த மூங்கில்களால, மூங்கில்களை சேர்த்து கட்டப்பட்ட கயிற்று ஏணி, கயிறுல நடு நடுவுல மூங்கில் கணுக்களை சேர்த்து சேர்த்து வச்சு கட்டுற ஏணி. எதுக்குன்னா பெரிய பெரிய மலை தொடர்கள்ல மேல உச்சியில இருக்கக்கூடிய தேன் அடைகளை பறிப்பதற்காக இந்த மால்பு அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. மால்பு அப்படின்னா கயிற்று ஏணிதான்.
இந்த கயிற்று ஏணி அப்படி தூக்கி போட்டு அப்படி பிடிச்சிக்க வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கயிறு இருக்கும், நடுவுல அந்த கட்டை இருக்கும். அந்த கட்டையில காலை வச்சு ஏறி மேல போய் அந்த தேன் அடையை எடுத்துட்டு வருவாங்க. அதாவது ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய தொலை உச்சியில் இருக்கக்கூடிய தேன் அடைகளை எடுப்பதற்காக பயன்படுத்துவது. ஆனா இங்க இந்த மதியத்துக்கிட்ட யாராவது இந்த மால்பை வீச முடியுமா? மால்பு மேல போட்டு பிடிச்சுன்னு ஏறி போய் யாராவது நிலவை தொட முடியுமா அப்படின்னா தொட முடியாது. மால்பு இடர் அறியா, இடர்னா துன்பம். மால்பை போட்டு யாராவது எடுத்து விடுவார்கள், தொட்டு விடுவார்கள் என்கிற துன்பம் அந்த நிலவுக்கு உண்டானா கிடையாது. மால்பு இடர் அறியா நிறையுறு மதியம், நிறைந்திருக்கக்கூடிய நிறைவான ஒளியை வீசக்கூடிய முழு மதியம். மேபி இது பௌர்ணமி நாள்ல பார்த்திருக்கலாம். சால்பும் செம்மையும் உடையை ஆதலின், நீ எவ்வளவு சான்றாண்மை மிக்கவன். சால்பும் செம்மை, சான்றாண்மையும் செம்மையான குணங்களும் உடையவன். ஏன் இந்த முஸ்தீப் அப்படின்னா, ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, அப்புறம் ஒரு உதவி கேட்க போறேன், அந்த உதவியை நீ மறுக்காம செய்ய போற. அப்போ அந்த அளவுக்கு ஒரு உதவி கேட்டு வருபவர்களுக்கு, ஒரு அபலை பெண்ணுக்கு உதவக்கூடிய அளவிற்கு சான்றாண்மையும் செம்மையான குணங்களும் உனக்கு உண்டு. அதனால சால்பும் செம்மையும் உடையை யாதலின், உனக்கு இருக்காருலாம் கேட்கல, அவ உடையை அப்படிங்கிறா, உனக்கு இருக்கு, உனக்கு அந்த குணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். நிற்கரந்து உரையும் உலகம் இன்மையின், உன்னிடம் ஒளித்து வைக்கக்கூடியதாக இந்த உலகத்திடம் எதுவும் கிடையாது. இந்த உலகம் உன்னிடம் எதையும் ஒழிக்க முடியாது. உன்னுடைய கதிர்கள், அதாவது பகல்ல சூரியன் இருக்கு, இரவுல சூரியன் இல்லையே, எல்லாத்தையும் மறைச்சு வச்சிடலாமா அப்படின்னா மறைக்க முடியாது. ஏன்னா நீ வந்துருவ, நீ வந்து உன்னுடைய கதிர்களை பாய்ச்சி எல்லாவற்றையும் நீ வந்து வெளிச்ச போட்டு காட்டிடுவ. இருட்டுல வந்து இருட்டுல மறைஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தன்மையெல்லாம் கிடையாது. உன்னுடைய இதுல வந்து எல்லாமே தெரிஞ்சிடும் உன்னுடைய இதனால. நிற்கரந்து உரையும் உலகம் இன்மையின், அதனால இந்த உலகம் உன்னிடம் மறைப்பதற்கென்று எதுவும் கிடையாது, நீ எல்லாவற்றையும் வெளிச்சம் போட்டு காட்டி விடுவாய். ஆனா இப்ப என்னுடைய தலைவன் எங்கேயோ மறைஞ்சிருக்கான், எங்கேயோ மறைந்து என் கண்களில் படாமல் என்னை வந்து பார்க்கவும் இல்லை, என் செய்தி சொல்லவும் இல்லை, என்னை பார்க்க கூடாது என்று எங்கேயோ மறைந்திருக்கிறான். எற்கரந்து உறைவோல் உள்வழி காட்டாய், அவன் எங்க இருக்கான் அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் காட்டி கொடு. உன்னுடைய வெளிச்சத்தின் காரணமாக இரவு நேரத்தில் நீ வந்து இப்ப இரவுலதான் அவ தேட முடியும் இல்லையா, பகல்ல அவ எங்க வருவா, எங்கேயும் வர முடியாது. அதனால இரவுல வந்து நிலவை கேட்கிறா. எற்கரந்து உறைவோல் உள்வழி காட்டாய். அப்போ ஒண்ணும் பதிலே வரல, நிலவுக்கிட்ட இருந்து பதிலே வரல. அப்போ அவளுக்கு கோவம் வந்துருச்சு. ரொம்ப நேரமா பாவம் ரொம்ப நாளா வெயிட் பண்றா, வருவான் வருவான்னு வரல. அவளுக்கு அவளோட துன்பம் அதிகரித்து கொண்டே போகிறது. அதனால இப்ப நிலவை கேட்கிறா, நிலவும் பதில் சொல்லல அப்படின் போது, நற்கவின் இழந்த என் தோள் போல் சாய், என்னுடைய பழைய அழகை இழந்து விட்ட என்னுடைய தோள்கள் எப்படி இப்பொழுது குறுகி போய்விட்டதோ அது போல நீயும் உன்னுடைய நலத்தை இழப்பாய். சிறுகுபு சிறுகுபு சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து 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 அரி கரி பொய்த்தலின் ஆகுமோ அதுவே. ஹரி கரி, கரின சான்று, அரி கரி தெரிந்த சான்றை சாட்சியை சொல்லாமல் விடுவது. அரி கரி பொய்த்தலின், தெரிஞ்ச சாட்சி, ஆனால் சபையில வந்து சொல்லல.
அது பொய் சாட்சி சொன்னதுக்கு சமந்தானே. பொய் சாட்சி சொன்னால் எப்படி தண்டனையோ, தெரிந்த உண்மையை சொல்லாமல் இருந்தாலும் தண்டனை தான். இப்போ உனக்கு உண்மை தெரியும், என் தலைவன் எங்க இருக்காங்கிற உண்மை தெரியும், ஆனா நீ சொல்ல மாட்டேங்கிற. அப்ப அரி கரி பொய்த்தலின், தெரிந்த சாட்சியை நீ சொல்லாமல் விட்டதனால் உனக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு போல இருக்கு. நீ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து என்னுடைய தோள்கள் எப்படி நலம் குன்றி போனதோ அதே போல நீயும் நலம் குன்றி போகிறாய் அப்படின்னு சொல்லி அங்க வந்து இந்த நிலவை பார்த்து அவள் சொல்றா. எனவே நீ வந்து இந்த மாதிரிதான் நீயும் ஆவ. இப்ப நீ வந்து உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லல அப்படின்னா நீ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து, நான் எப்படி தேய்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பழைய அழகை இழந்து விட்டனோ அது போல இப்போ நீ நிறைவுறு மதியமாக நிக்கிறியே, உன்னுடைய அழகெல்லாம் குறைஞ்சு நீ அப்படியே தேஞ்சு போயிடுவ. சொல்லு எங்க இருக்கான் என் காதலங்கிறத தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னு கேக்குறான். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? வந்து நிலாவை பார்த்து பாடுற காதலி பாடுற பாடல்களாக எவ்வளவோ இருக்கு. ஆனால் இது வந்து அவ்வளவு கழிவிறக்கமான பாடல். எங்க இருக்கான்னு தெரியல, எனக்கு கண்டுபிடிச்சு கூட அப்படின்னு கேட்கிற பாட்டு வந்து இந்த கற்பனை, அதாவது நற்றிணையில வந்து நிறைய இந்த மாதிரி ரொம்ப அழகான புதிய கற்பனைகள் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த தலைவியினுடைய ஒரு கூற்றாக தனக்குள்ளேயே அவள் சொல்லிக் கொள்கிறாள். வெளியில எங்க சொல்லுவா, சொல்ல முடியாது ஒண்ணு அவளால. அதனால அவள் தனக்குள்ளேயே அப்படி பார்த்து நிலவை பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டு அவள் இப்படி பேசியிருக்கலாம். அதுதான் இந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? பளிங்கு செறிந்தன்ன பல்கதிர் இடையிடை பால் முகந்தன்ன பசுவன் நிலவின் மால்பு இடர் அறியா நிறைவுறு மதியம் சால்பும் செம்மையும் உடையை ஆதலின் நிற்கரந்து உறையும் உலகம் இன்மையின் எற்கரந்து உறைவோர் உள்வழி காட்டாய். நற்கவின் இழந்த என் தோள் போல் சாய் சிறுகுபு சிறுகுபு செரீஇ அரிகரி பொய்த்தலின் ஆகுமோ அதுவே என்று சொல்லி தலைவி நிலவை கோபித்துக் கொள்கிறாள். சரி, அடுத்த பாடல். இங்கே மழைக்காலம் வந்து விட்டது, அவன் இன்னும் வரல. இப்படியே வந்து அவன் வராமலேயே போய்விடுவானோ அப்படிங்கிற வருத்தம் அவளுக்கு இருக்கு. அப்போ தோழி வந்து சொல்றா, அது மாதிரி இல்ல அப்படிலாம் இருக்காது, அவனுடைய ஊர்ல மழை இருக்கும் தானே, அவனுடைய ஊர்லயும் மழை வரும் தானே, மேகம் மின்னி இடி இடித்து வேகமாக அம்புகள் விழுவதை போல மழை பொழியும் தானே. அப்போ வந்து அந்த மழை வரும்போது அவனுக்கு உங்க கூந்தல் நினைவுல வரும். ஒருவேளை ஏதோ ஒரு வேலையை அவன் மறந்திருந்தால் கூட அந்த மழை மேகங்களும் அந்த அவை வந்து உன்னுடைய கூந்தலை போல அவளுக்கு காட்சியளிக்கும். அது காட்சி அளிச்ச உடனே அவன் வந்துருவான், அவன் வந்து மறக்க மாட்டான். அவனுடைய ஊர்ல மழை வரும்போது அவனுக்கு உன்னுடைய கூந்தல் நினைவு வரும், அவன் வந்து விடுவான், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி தோழி தலைவியை ஆற்று வைக்கிறாள். அதான் இந்த பாடல். தோளே தொடி நெகிழ்ந்தனவே நுதலே பீர் இவர் மலரின் பசப்பு ஊர்ந்தன்றே கண்ணும் தன் பணி வையின அன்னோ தெளிந்தனம் மன்ற தேயர் என் உயிர் என ஆழல் வாழி தோழி.
நீ நின் தாழ்ந்து ஒலி கதுப்பின் வீழ்ந்த காலொடு வண்டு படு புதுமலர் உன்துறை தரிய பெருமட மகளிர் முன்கை சிறு கோல் பொலந்தொடி போல மின்னி கணம்கொள் இன் இசை முரசின் இறங்கி மன்னர் எயில் ஊர் பல் தோல் போல செல்மழை தவழும் அவர் நல்மலை நாட்டே. அவன் மலை நாட்டை சேர்ந்தவன். அவனுடைய மலை நாட்டுல உச்சியில மழை மேகங்கள் சூழ்ந்து மழை பொழியும். அப்படி மழை பொழியும் போது அவன் அந்த மழை மேகங்களை பார்த்த உடனே உன் கூந்தல் நினைவுக்கு வர மிக விரைவாக வந்து விடுவான். இப்போ உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அவனை பிரிந்திருப்பதன் காரணமாக தோளே தொடி நெகிழ்ந்தனவே. என்னுடைய தோள்களில் இப்போ தலைவி சொல்றா, பாரு என்னுடைய தோள்களில் இருக்கக்கூடிய தொடியெல்லாம் மாட்ட முடியாமல் நெகிழ்ந்து நெகிழ்ந்து கீழே விழுகிறது. நான் நல்லா இழைச்சு போனதை காட்டுது. நுதலே பீர் இவர் மலரின் பசப்பு ஊர்ந்தன்றே. என்னுடைய நெற்றி இப்பொழுது பீர்க்கம் மலரினுடைய அந்த மஞ்சள் நிறத்தை போல மஞ்சள் நிறமுடையதாக ஆகிவிட்டது. பீர் இவர் மலரின் பசப்பு ஊர்ந்தன்றே, பீர்க்கம் மலரை போல அந்த மஞ்சள் நிறம் போல என்னுடைய நெற்றியிலெல்லாம் மஞ்சள் படர்ந்து இப்பொழுது பசலை உழுவதாக நான் ஆகிவிட்டேன். கண்ணும் தன் பணி வைகின. என்னுடைய கண்களில் எப்பொழுதும் நீர் கோர்த்து கொண்டு அவை அழுவதைப் போலவே இருக்கின்றன. இவ்வளவு நாளா அப்படி இல்லை, இப்ப வந்து என்னுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வற்றாமல் நிற்காமல் வருகிறது. அன்னோ தெளிந்தனம் மன்ற தேயர் என் உயிர். எனக்கு இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் பார்த்தா எனக்கு நல்லா தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னா, என்னோட உயிர் சீக்கிரம் போயிட போகுது அப்படின்றது தெரியுது. தெளிந்தனம் மன்ற எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ போறேன், நான் சீக்கிரமாக போய்விடுவேன். என்னுடைய தோள் தொடிகள் நெகிழ்கின்றன, கண்கள் இப்படியே இருக்கு, நெற்றியில பசலை ஊறுகிறது, அவன் வரவதாக காணோம். அதனால இப்படியே இதே நிலை நீடிச்சது அப்படின்னா எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி தலைவி சொல்லி அவகிட்ட தோழிகிட்ட சொல்றா. என ஆழல் வாழி தோழி. உடனே தோழியை சொல்றா, அப்படிலாம் நினைச்சு நீ அழாத. என்ன ஆகும் அப்படின்னா, நின் தாழ்ந்து ஒளி கதுப்பின் வீழ்ந்த காலோடு, உன்னுடைய நீண்ட கூந்தல் இருக்கிறது அல்லவா, அந்த கூந்தலை போல மேகங்கள் பற்றி ஏறும் வானத்துல. எப்படி ஏறும் அப்படின்னா, வண்டுபடு புதுமலர் உன்துறை தரிய பெருமடை மகளிர் முன்கை சிறுகோல் பொலந்தொடி போல மின்னி. வண்டுகள் மொய்க்கின்ற பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய நீர்த்துறைகளில் இருக்கக்கூடிய பெண்கள் பூ கொய்யும் பொழுது அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய வளையல்கள் எப்படி மின்னுமோ, பொலந்தொடினா பொன்னால் ஆகிய வளையல்கள் மின்னுமோ, அது போல வானத்தில் மேகங்கள் மின்னல் மின்னும். கணம் கொள் இன்னிசை முரசின் இறங்கி. அவ வந்து போர்ப்படை கிளம்பும் போது எப்படி முரசு ஒலித்து கிளம்புமோ அது போல மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி இடி இடித்து அவை மேலே ஏறுகின்றன. மன்னர் எயில் ஊர் பல்தோல் போல. எயில்னா அந்த மதில், அந்த மதில்களில் மேல ஒரு படை முற்றுகையிட வருது அப்படின்னா உடனே எப்படி அந்த மன்னனுடைய படை அந்த எயில் மேல அந்த சுவற்றின் மேல வேகமாக வரிசையாக வந்து அமர்ந்து கொண்டு கையில தோல், அந்த தோலால் ஆகி கிடுகு, கிடுகுன்னு சொல்ற அந்த கவசம் இல்லையா, அந்த கவசத்தை கையில வைத்துக் கொண்டு எப்படி படை வீரர்கள் முற்றுகையிட்டு அந்த மதில்களை நிறைத்து விடுவார்களோ அது போல மேகங்கள் வேக வேகமாக திரண்டு மழை பொழிவதற்கான சூழலை உண்டாக்கும். அப்படி மேகம் அப்படி திரண்டு மின்னல் மின்னி இடி இடித்து திரண்டு வருவதை பார்க்கும் பொழுது அதனுடைய கருமையான நிறம் உன்னுடைய கூந்தலை அவனுக்கு நினைவுபடுத்தும். அடடா, இதே நம்முடைய தலைவியினுடைய கூந்தல் இப்படிதானே இருக்கும், அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, நம்ம இப்ப போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு ஒண்ணு வருவான். இல்லது அவளை விட்டு நம்ம இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி விரைவில் வந்து உன்னை திருமணம் செய்து கொண்டாலும் கொள்ளுவான். அதனால நீ கவலைப்படாத, ஐயோ இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இறந்து போயிட போறேன், எனக்கு இவ்வளவு அடையாளம் எல்லாம் தெரியுது பாரு என் உடம்புல என்று சொல்லி நீ அழ வேண்டிய தேவை இல்லை. அவனுடைய ஊரில் மழை, இதோ இப்ப இது மழைக்காலம் வந்து விட்டது, அவனுடைய ஊர்ல இப்படி மழைக்காலத்துக்குரிய அறிகுறிகள் வரும்பொழுது அவன் நிச்சயமாக உன்னை நினைப்பான். அப்படி நினைத்து அவன் உன்னை நாடி வந்து விடுவான், கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி தோழி தலைவியை ஆற்று வைக்கிறாள். அதான் இந்த பாடல், நக்கீரருடைய பாடல் இது. தோளே தொடி நெகிழ்ந்தனவே நுதலே பீரிவர் மலரின் பசப்பு ஊர்ந்தன்றே கண்ணும் தன் பணி வைகின் அன்னோ தெளிந்தனம் மன்ற தேயர் எம் உயிர் என ஆழல் வாழி தோழி. நீ நின் தாழ்ந்து ஒலி கதுப்பின் வீழ்ந்த காலோடு வண்டுபடு புதுமலர் உன்துறை தரிய பெருமட மகளிர் முன்கை சிறுகோல் பொலந்தொடி போல மின்னி கணம்கொள் இன்னிசை முரசின் இறங்கி மன்னர் எயில் ஊர் பல்தோல் போல செல் மழை தவழும் அவர் நல்மலை நாட்டே. அவனுடைய நல்ல மலை நாட்டில் மழை மேகங்கள் சூழும் போது அவன் உன்னை நினைத்துக் கொள்வான், உன் கூந்தலை நினைத்துக் கொள்வான், எனவே வருந்தாதே அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி, 197 இருக்கட்டும், அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.